இந்த பக்கம் வருகிற பொழுதெல்லாம் இந்த மண்ணில் தானங்க அதை தமிழ் பிராமின்னு சொல்லப்படாது, தமிழி தான் அது. அதுதானே தமிழ் எவ்வளவு மூத்த மொழி என்பதற்கு அடையாளம் சொன்னது உங்க மாவட்டம் தானே. ஆனா இன்னைக்கு தமிழால் எனக்கு ரொம்ப, நான் இதுக்குள்ள போல, என்னுடைய மேடை வேறு. ஆனா தமிழ் ஒரு சுயமரியாதை உள்ள மானம் உள்ள மொழிங்க. ஒருத்தங்க ஒரு பெரிய சபையில நின்று சொல்றாங்க, யாரோ சொன்னதாக, தமிழ் படித்தால் பிச்சை கூட எடுக்க முடியாது என்று யாரோ ஒரு புலவர் சொன்னார் என்று சொல்கிறார்கள். நான் அவங்களுக்கு சொல்றேன், தாயி, தமிழ் படித்தால் பிச்சை எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. எங்க ஔவை தான் சொல்லியிருக்கா, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று. இன்னும் சொல்லப்போனா அதே ஔவை தான். ஔவையில காலகட்டத்துக்கு ஏற்ப மாறிய ஔவைகள் உண்டு. நீ ஔவை யார் என்று இன்குலாப் ஒரு நாடகமே எழுதியிருக்கிறார். ஔவை என்பது ஒரு காலத்தில் சங்ககால ஔவையார் வேறு, புராணகால ஔவையார் வேறு. ஆனால் ரெண்டு பேருமே சுயமரியாதை மிக்கவர்கள். இடையில இடைக்கால ஔவையார் இருக்காங்க. ஒண்ணு இல்லைங்க, சோறு போடுறாங்கிறதுனால போய் காலில் விழுகிற பழக்கம் தமிழ் புலவர்களுக்கு ஒருபோதும் இல்லை. ஔவை ஒரு வீட்டுக்கு போறா, ஒரு புரவலர் வீட்டுக்கு போறா, ஒரு மன்னர் வீட்டுக்கு போறா. குறுநில மன்னராக இருந்திருக்க கூடும். என்ன இருந்தாலும் புலவர் தானே, சோத்துக்கு தானே வந்திருக்கு அப்படின்னு கொஞ்சம் அலட்சியமாக நடத்துகிறான். ஔவைக்கு கோபம் வருகிறது. ஏய், நீ எல்லாம் ஒரு ஆளாடா, எத்திசை செல்லினும் அத்திசை சோரே, உன் சோத்தை நம்பி தான் நான் பிறந்தேன்னு நினைக்காத, எந்த பக்கம் போனாலும் எனக்கு சோறு போட ஆள் இருக்குடா, ஏன்னா என்கிட்ட தமிழ் இருக்குடான்னு சொன்ன திமிர் அன்றைக்கே ஔவைக்கு இருந்தது. இன்னொரு ஔவையை சொல்லுமா, புராணகால ஔவை, திருவிளையாடல் படத்துல வர்ற ஔவை. நீங்க வேணா KP Sundarabala நினைவு வச்சுக்க இந்த ஔவைக்கு. தமிழர்களுக்கு இருக்கிற சிறப்பு என்ன தெரியுமாங்க? அதுல ஒரு அந்த கதைக்குள்ள நான் போகல, அதிகமாக உங்களுக்கு தெரிஞ்ச கதை தான். நாரதர் ஒரு நாள் பரமசிவனை பார்க்க வர்றாரு. வருகிற போது வெறுங்கையோடு வரக்கூடாது இல்லையா, ஒரு ஞான பழத்தை கையில் பிடிச்சிட்டு வர்றாரு. வந்த மனுஷன் இந்த ஃபேமிலி மெம்பர்ஸை கணக்கு பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கலாம். ஆனால் ஒரே ஒரு பழத்தை வாங்கிட்டு வர்றாரு. அதை கொண்டு போய் குடும்ப தலைவர் அப்படிங்கிற முறையில் பரமசிவன்ட்ட கொடுக்குறார். அவர் ஒரு நல்ல கணவன் எது கிடைத்தாலும் தன் மனைவியிட்ட கொடுப்பான். சும்மா தேனி பஸ் ஸ்டாண்ட்லேயே புரோட்டா சாப்பிட்டுட்டு எனக்கு வயிறு சரியில்லை நீ சாப்பிட்டு போடுன்னு சொல்றவெல்லாம் கிடையாது. அவர் இயல்பா அன்னை பார்வதி கிட்ட கொடுக்குறாப்புல. ஒரு தாய் என்னைக்காவது தனியாக சாப்பிட்ருக்கலாங்க. ஏன் பல வீடுகளை பார்த்தீங்கன்னாங்க, பட்டு சேலை 15,000 ரூபா இருக்குங்க, பந்தியில் வச்ச ஜாங்கிரி 1.75 ரூபா இருக்குங்க. பள்ளிக்கூடத்துக்கு போன பிள்ளைக்கு பிடிக்குமேங்கிறதுக்காக 15,000 ரூபா பட்டு புடவையில் 1.75 ரூபா ஜாங்கிரியை முடிஞ்சு வச்சுக்கிட்டு வரவளுக்கு பேர் தான் தாயின்னு அர்த்தம். அந்த இடத்துல ருப்பி வேல்யூ கிடையாது. அது அந்த மனசுக்குள்ள இருக்கிற பாசம் இருக்கு இல்லையா, என் பிள்ளைக்கு ஜாங்கிரினா ரொம்ப பிடிக்கும்.
போறப்ப பார்த்தீங்கன்னா அந்த பட்டுப்புடவை யாரும் தொடக்கூட விடாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படி பார்வதி தேவி என்ன சொல்ற, ரெண்டு பிள்ளைகளை கூப்பிட்டு எடுத்துக்குங்க அப்படின்னு. உடனே நாரதர் ஒரு விட்ட போறார், இல்லைம்மா இதை வந்து ஒருத்தர் சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும், இருப்பது ஒரு பழம், இது ரெண்டு பிள்ளைகள், ஒரு பக்கம் முருக கடவுள், இன்னொரு பக்கம் விநாயக பெருமான். உடனே ஒரு போட்டி வைக்கிறார். அந்த கதையை நான் எழுத்துக்கிட்டு போக விரும்பலை. யார் உலகத்தை முதல்ல சுற்றி வர்றீங்களோ அவங்களுக்கு தான் பழங்கிறாரு. முருகப்பெருமான் மயில் எடுத்துட்டு புறப்பட்டுறாரு. பிள்ளையார் வந்து அவர் வாகனம் அவ்வளவு கம்ஃபர்டபுள் கிடையாது when compare with Murugan வாகனத்தோட. இதை எப்போ ஸ்டார்ட் பண்ணுறது எப்போ கிளம்புறேன்னு யோசிச்சு அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு மூளையை பயன்படுத்துகிறாரு. உலகம்னா என்ன, அப்பா அம்மானா அப்பா அம்மா தான் உலகம், உலகம்னா அப்பா அம்மான்னு சொல்கிறாரு. அப்போ சரின்னு சொல்லி பழத்தை வாங்கி சாப்பிட்டுறார். அலைஞ்சு திரிஞ்சு முருகன் வர்றார். பார்த்தா பழம் முடிஞ்சிச்சு. முருகன் நினைக்கிறாரு, நிச்சயமாக நமக்கு தான் பழம் கிடைக்கும், ஏன்னா நம்ம தான் வேகமாக எங்கனையும் நம்ம அண்ணன் எங்கேயும் கிராஸ் பண்ணலை நம்ம சுற்றி வர்றப்ப, அதனால் அவர் கிளம்பவே இல்லை போல் இருக்குன்னு வந்து எங்கே பழங்கிறப்பல இல்லை அதெல்லாம் போட்டி வச்சு முடிஞ்சு போச்சு. அப்போ கேட்குறாரு, முதல்ல நீங்கள் அறிவுல சிறந்துன்னு கேட்டிருந்தா நானே கூட யோசிச்சு சொல்லியிருப்பேன்ல, உலகத்தை சுற்றி வான்னு என்ன அந்த பக்கம் அனுப்பிவிட்டு நீங்களா சாப்பிட்டு உட்காந்துட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? கோவம் வருது. முருகன் கோச்சிக்கிட்டு போறார், பழனி மலையில் நிற்கிறார். அதெல்லாம் விட்டுருங்க, யாரு சமாதானம் பேச போறா? நடந்தது கடவுளுடைய குடும்பத்தில் பிரச்சனை. சமாதானம் பேச போனது ஒரு தமிழ் புலவர். ஔவை போறா, முருகா குடும்பம்னா பிரச்சனை இருக்குமியா, வாயா, அப்பா அம்மா ரொம்ப சங்கடப்படுறாங்கய்யா. முருகன் ரொம்ப நீ போமா, போட்டி சரியில்லை, தீர்ப்பு சரியில்லை, வரமாட்டேங்கிறார். அந்த இடத்துல கவியரசு கண்ணதாசன் தான் எழுதியிருப்பார். ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனா நீ. அதை எழுதுனதே இந்த அம்மா தான். அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம்னு நான் எழுதியிருக்கேனே, நீ படிக்கலையா? ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனா நீ, சேருவது இனம் மாறுவது மனம் அப்படின்லாம் சொல்லிட்டு கிளைமேக்ஸ் எங்க தெரியுமா? முருகன் அப்பவும் வெறப்பாதான் நிற்கிறார், வர முடியாதுன்னு. முருகா உன் தத்துவம் தவறென்று சொல்லவும் ஔவையின் தமிழுக்கு உரிமை உண்டு. முருகனை பார்த்து சொல்றா ஔவை, நீ நினைக்கிறது தப்பு அப்படின்னு சொல்றதுக்கு ஔவைக்கு உரிமை இல்லை, ஆனா ஔவையினுடைய தமிழுக்கு உரிமை உண்டு. இந்த இடத்துல என்ன சொல்ல வர்றாங்கன்னா, கடவுளா மொழியா என்று வந்தால் கடவுளை விட ஒரு படி மேலே வைத்து தங்களுடைய மொழியை பேசுபவர்களாக தமிழர்கள் இருக்கிறார்கள். நான் கூட யோசிச்சு பார்க்கிறேன், இத்தனை படையெடுப்புகளையும் தாண்டி எப்படி இன்னும் தமிழ் தாக்குப்பிடித்து நிற்கிறது? இன்றைக்கும் கூட இந்த மொழியை நம்முடைய அழித்துவிட முடியுமா என்று எவ்வளவு பகைவர்கள் சூழ்ந்து நிற்கிறார்கள். தமிழ் மட்டும்தான் படிக்கணுமா, இன்னொரு மொழி படிக்கக்கூடாதா?
ஆனா யோசிச்சு பாருங்களேன், தமிழ் வந்துங்க யாரு வந்தாலும் அவங்களோட சேர்ந்து தன்னை வளர்த்துக்குங்க. தமிழ் ஒரு வித்தியாசமான தாவரம், எந்த மண்ணிலும் விளையும். யோசிச்சு பாருங்க, சைவம் தலைத்திருந்த பொழுது தமிழ் தேவாரமாக திருவாசகமாக ஒலித்தது. வைணவம் தலைத்திருந்த பொழுது 4000 திவ்ய பிரபந்தமாக ஆண்டாளுடைய திருமொழியாக தமிழ் இருந்தது. இங்கே சமணம் வந்த பொழுது சிலப்பதிகாரம் பேசியது, பௌத்தம் வந்த பொழுது மணிமேகலையாக பேசியது, இஸ்லாமியம் வந்த பொழுது சீரா புராணமாக இருந்தது, கிறிஸ்துவம் வந்த பொழுது தேம்பாவணியாக ஒலித்தது. இது என்ன தெரியுமா அர்த்தம்? எந்த மதம் வந்தாலும் அதனோடு சேர்ந்து தமிழ் தன்னை வளர்த்து கொண்டே தன்னுடைய அடையாளத்தை இழந்து விடாமல். அதுக்கு என்ன தெரியுமா காரணம்? நான் இங்கிருந்து தான் என்னுடைய பேச்சு உண்மையிலே துவங்குன்னு வச்சுக்கணும். தமிழை எங்கேயாவது இதுவரை நீங்க படிச்சிருக்கீங்களா? தமிழை இந்த ஜாதி பேசக்கூடாது, இந்த மொழி இவங்க பேசக்கூடாதுன்னு எங்கேயுமே தடை கிடையாதுங்க. யார் வேணாலும் பேசலாம். சில மொழியை சில பேர் ரொம்ப வருத்தப்படுறாங்க, இல்லைங்க தமிழ் தான் நல்லா இருக்குங்க, இந்த மொழி செத்து போச்சுங்க, இதுக்கு ஏதாவது பண்ணி காரியம் பண்ணி விட்டுறலாமுங்க, கொஞ்சம் எழுப்பி விடுங்க. ஏன் செத்து போச்சு? அந்த மொழியை பேசுகிறவர்கள் வீட்டு பெண்கள் கூட அதை பேச விடாமல் தடுத்தீர்களே. அந்த மொழியின் ஒளி என் காதுகளில் விழுந்து விட்டால் கூட என் காதிலே ஈயத்தை காய்ச்சி ஊத்தினீர்களே. அதுதான் உலகத்தினுடைய உயர்ந்தபட்ச அறிவு என்று நீங்கள் சொன்னதை நம்பி அதை நான் ஒரு சில வார்த்தைகள் உச்சரித்தால் கூட என் நாக்கை எடுத்து கீழே போட்டீர்களே. நான் வெளியே கூட சொல்லாமல் உள்ளுக்குள்ளே மனனம் செய்தால் என்னுடைய உடலை இருகூறாக பிளந்தீர்களே. எப்படி அந்த மொழி பிழைத்திருக்கும்? அதனாலதான் சொல்றேன், தமிழ் ஏன் இன்னும் நிலைத்திருக்கிறது என்று சொன்னால் இது மனிதர்களுடைய நாவுகளிலும் நினைவுகளிலும் மண்ணிலும் வேறுபட்டிருக்கிறது. உலகத்திலேயே வேறு எந்த மொழியிலும் திணை கோட்பாடு என்பது இல்லவே இல்லைங்க. நிலமும் பொழுதும் தான் திணை. ஐவகை நிலமாக வேறு எந்த மொழியாவது அந்த மக்களுடைய வாழ்வியலை பிரித்திருக்கிறதா? அதனாலதாங்க தமிழ் மண்ணிலே வேர் கொண்டு நிற்கிறது.